வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜஹா இருக்கான்ல, அவன் அந்த டியூவல் கேம்லிங் நடக்கிற இடத்துக்கு போயிருப்பான். ஸோ அங்க போய் இந்த டாங் ஃபேங் யோன் அப்படின்னு ஒருத்தனை ஃபேஸ் பண்றதுக்காக போவான். அவனை ஃபேஸ் பண்றதுக்கு முன்னாடி வேற ஒரு ஃபைட்ல சண்டை போடணும்னு சொல்லுவானுங்க. ஸோ அந்த ஃபைட்லயே சண்டை போட்டு அவனை ரொம்ப ரொம்ப ஈஸியாவே தோக்கடிச்சிருவான். டாங் ஃபேங் யோனை நடக்க போறோட ஃபைட்டு அடுத்த நாள் நடக்கும் அப்படின்னு சொல்லி இவனை ரெஸ்ட் எடுக்க சொல்லிடுவானுங்க. ஆனா இவன் ரெஸ்ட் எடுக்கிற இடத்துல ஒரு ரெண்டு பொண்ணுங்க வருங்க, இவனுக்கு ட்ரிங்க்ஸை சர்வ் பண்றதுக்காக. அந்த ரெண்டு பொண்ணுங்களுமே ஒரு வித்தியாசமான ட்ரக்கை அதுங்களோட முடியில வச்சிருக்குங்க. அந்த ரெண்டு ட்ரக்குமே ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு ட்ரக்கு, அதாவது கொல்றதுக்கானது இல்ல, வேற ஒருக்கான ஒரு ட்ரக்கு. அந்த ஒரு ட்ரக்கையும் நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிருவான். அது ரெண்டுத்தையும் அந்த பொண்ணுங்களுக்கே வேற கொடுத்துருவான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த ஒயோங் போக், அதாவது இந்த கேம்பிளிங் கிங்க பாக்குறதுக்காக வந்திருப்பான். இவர் தான் இங்க இருக்கிற எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ற ஆளு. இவரு ஹெல் இன் அப்படின்னு ஒரு இடத்தோட இன்கீப்பரா இருப்பாரு. சோ இவரை பாக்குறதுக்காக வந்திருப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம போன சாப்டரோட எண்டுல நம்ம ஜஹா ஒரு சஜஷன் சொல்லியிருப்பான்ல, என்னைய எல்லாரும் வந்து மொத்தமா சண்டை போடுங்கன்னு. ஒருவேளை நான் தோத்துட்டேன்னா நான் செத்து போயிருவேன், இல்ல நான் ஜெயிச்சிட்டேன்னா எல்லாமே எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லியிருப்பான்ல. இதை கேட்டு அவர் யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? எதுவும் கன்ஃபியூஷனா இருக்கா? எல்லாத்தையும் மொத்தமா இழந்துடுற மாதிரி தோணுதா? இல்ல இந்த சுச்சுவேஷன் ரொம்ப அட்வான்டேஜா இருக்குன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்பான். இப்ப அந்த ஒயோங் போக்கு சொல்லுவாரு, நான் ஒருவேளை உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டேன்னா அப்ப என்ன பண்ண போறேன்னு. ரிஜெக்ட் பண்ணாலும் உங்களுக்கு அப்பயுமே இது டிஸ்அட்வான்டேஜ் தான். ஏன் அப்படின்னா என்னோட சபார்டினேட்ஸ் எல்லாருமே நாளைக்கு காலையில வந்துருவாங்க. அவங்க எல்லாரும் வந்துட்டாங்கன்னா அப்ப எனக்கு தான் அட்வான்டேஜ் இருக்கும். சோ இன்னைக்கு நைட்டு மட்டும் தான் உங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கும்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஹீரோவுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் புரியாது. இவரு இத்தனை நாளா எல்லாரையும் ஏமாத்தி நிறைய காசை சம்பாரிச்சாரு, நிறைய பேருக்கு ஃப்ரீயா ஆல்கஹால்னு எல்லாத்தையும் கொடுத்தாரு, நிறைய வித்தியாச வித்தியாசமான ஸ்கீம்ஸ்லாம் யூஸ் பண்ணி நிறைய பேரை தோக்கடிச்சாரு. அது மூலமா டாங்ஃபாங் யோனை எப்பயுமே ஜெயிக்க வச்சுக்கிட்டே இருந்தாரு. ஒருவேளை டாங்ஃபாங் யோன் தோத்து போனாலும் அவங்களையும் கொன்னு அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை எடுத்து திரும்பியும் அதை வச்சு நல்லவ வேஷம் போட ஆரம்பிச்சாரு. ஆனா இவ்வளோத்தையும் பண்ணி இவ்வளவு கேவலமான லைஃபை வாழ்ந்த ஒருத்தருக்கு கேம்பிளிங் கிங்னு பேரு, இது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்பான். இது கேட்ட உடனே இந்த ஒயோங் போக்கும் எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. உனக்கு ஒருவேளை அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா எங்க ரெண்டு பேரையும் நீ இங்கேயே கொன்றலாமே, இதுதானே உனக்கு அட்வான்டேஜா இருக்குன்னு சொல்லுவாரு. என்னது, எனக்கு அட்வான்டேஜா இருக்குமா? நம்ம ரெண்டு பேரும் இன்கீப்பர்ன்றதுனால நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஒரே சுச்சுவேஷன்ல இருக்கோம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்பான். சரி சரி அதை தூக்கி போட்டுருங்க. இத்தனை நாளா மத்தவங்க கிட்ட இருந்து காசை திருடியே உங்களுக்கு பழக்கமாயிடுச்சு, எல்லாரும் ஏமாத்தியே பழக்கமாயிடுச்சு. இந்த ஒரு தடவையாவது ப்ராப்பரா ஒரு பெட் பண்ணுவோம். அதனால இந்த ஒரு தடவையாவது எந்த ட்ரிக்கையும் யூஸ் பண்ணாம ஒழுங்கா என் கூட பெட் பண்ணி விளையாடுங்க அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே அவரும் கேட்பாரு, நீ ஏதோ இன் வச்சு நடத்துறேன்னு சொன்னியே, யாரு நீ அப்படின்னு. நானா, நான் தான் ஜஹாயினோட இன் கீப்பர் அப்படின்னு சொல்லிடுவான். சரி, நீ சொன்ன மாதிரியே நானும் என்னோட ஆளுங்க எல்லாரையும் அரேனாவுக்கு கூட்டிட்டு வரேன். நம்ம ரெண்டு பேரும் இதை ஒரு நேர்மையான சண்டையாவே வச்சுக்கலாம். இதுதான் எனக்கும் அட்வான்டேஜா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா உன்னோட முடிவை நினைச்சு நீ வருத்தப்படாத அப்புறமா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே சண்டைக்கு கிளம்பிடுவாங்க. உடனே இந்த டாங்ஃபாங்கியோன்னு சொல்லுவான், கண்டிப்பா பாரு, நீ வேணா என் காலில் விழுந்து கண்டிப்பா என் கிட்ட கருணையை எதிர்பார்த்து மன்னிப்பு கேப்பா அப்படின்னு. இப்ப எல்லாரும் வெளில வந்துருவாங்க. அப்ப இந்த டாங்ஃபாங்கியோனும் எல்லாருக்கும் உத்தரவு போடுவான், அரேனாவுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வா அப்படின்னு. நம்ம ஹீரோ பாட்டுக்கு அவன் பாட்டுக்கு ஜாலியா நடந்து போய் பக்கத்துல இருக்க கடையில போய் டாங்குலுவெல்லாம் வாங்கி அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டு இருப்பான். அப்போ உடனே இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பியுங்கும் இங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்கும் போது நம்ம ஹீரோ அவனை பார்த்து வாயை முடுன்னு சொல்லிடுவான். அப்ப டாங்ஃபாங்கியோன் தான் சொல்லுவான், இவனை ஹெல் அசோசியேஷன் கொன்றும் அப்படின்னு. என்னது, ஹெல் அசோசியேஷன் கொன்றுமா? அப்ப நீ வந்து சண்டை போட போறது இல்ல, நீ கடைசியா வந்து உள்ள குதிக்கலான்னு இருக்க, நான் எல்லாரையும் கொன்னதுக்கு அப்புறம் டயர்டா இருக்கிற என்னை அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்க. இந்த கிங்குன்ற பேர்லாம் உனக்கு எப்படி வந்துச்சு? உன்னெல்லாம் எப்படி டியூவல் கேம்பிளிங் கிங்குன்னு சொல்றானுங்க, எவனுக்கு வேணாலும் கிங்குன்ற பட்டத்தை கொடுத்துருவானுங்களோ அப்படின்னு சொல்லி அவனை அவமானப்படுத்தியே உள்ள கூட்டிட்டு போவான். இப்ப அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பியுங்கு இன்னொருத்தன்னு யாருக்குமே இங்க என்ன நடக்குதுன்னு சுத்தமா புரியாது. இப்ப நம்ம ஹீரோவும் எல்லார்கிட்டையும் முக்கியமான உண்மைகளை சொல்ல ஆரம்பிப்பான். தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, தெரிஞ்சுக்க வேண்டியவங்க, தெரிய வேணாம்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த எல்லாத்த பத்தியும் நான் சொல்ல போறேன். இங்க இருக்கிறதுலயே பவர்ஃபுல்லான ஆள் யாருன்னா அது கேம்பிளிங் கிங் தான். கேம்பிளிங் கிங் யாரு? அது ஒயோங் போக். அவரை பத்தி உங்களுக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் தான் அந்த ஹெல் இன்னோட இன் கீப்பர் அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப இங்க நடக்க போற சண்டை எனக்கும் ஹெல் அசோசியேஷனுக்குமான சண்டை. ஒருவேளை இந்த சண்டையில நான் தோத்துட்டேன்னா நான் செத்து போயிடுவேன். அப்ப இந்த கேம்பிளிங் கிங் என்ன நினைக்கிறாரோ அதே மாதிரிதான் இனிமேலும் இந்த இடம் நடக்கும். அவரும் உங்ககிட்ட இருந்து காசு எல்லாத்தையும் திருடிக்கிடுவாரு, நீங்களும் அப்படியே வந்து ஆன்னு கொடுத்துருவீங்க. ஆனா ஒருவேளை நான் ஜெயிச்சிட்டேன், இங்க இருக்கிற எல்லாமே எனக்கு சொந்தமாயிரும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் கிடையாது, உங்க டாங் ஃபேங் யோன் இருக்காரே அந்த அன்டிஃபீட்டட் சாம்பியன், அவருமே இந்த கேம்பிளிங் கிங்கோட சபார்டினேட் தான். ஒருவேளை இவன் மட்டும் அவனோட உண்மையான ஸ்கில்ஸ் வச்சு சண்டை போட்டிருந்தானா எப்பயோ செத்திருக்க வேண்டிய ஆளு, எப்பயோ இவனை புதைச்சிருக்கணும். ஆனா உங்க ஆளு ஏமாத்துனதுனால இத்தனை நாளா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இது எல்லாத்தையும் கேட்டு முடிச்சு இனிமேல இழுக்க வேணான்னு எல்லாரும் அரேனாக்குள்ள இறங்கிடுவானுங்க. நம்ம ஹீரோ எல்லாரையும் பார்த்துட்டு, நான் உங்க எல்லாருக்கும் கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன், ஒருவேளை யாருக்காவது பயமா இருந்துச்சுன்னா உடனே ஆடியன்ஸ் சீட்ல போய் உட்காந்துக்கோங்கன்னு சொல்லுவான். ஒரு லாஜிக் படி பார்த்தா அவனுங்க எல்லாரும் கூட்டமா அவ்வளோ பேர் நிக்கிறானுங்க. நம்ம ஹீரோ தன்னந்தனியா நிக்கிறான். தன்னந்தனியா நிக்கிற ஒருத்தன் இந்த மாதிரிலாம் மிரட்டினா அவனுங்க எவனாவது போவானா? அதனால எவனுமே போக மாட்டானுங்க. ஓ, யாருமே போகலையா? அப்ப ஓகே, நான் கொல்றதுக்கு நிறைய பேர் இருக்கீங்க, எனக்கு ஜாலி தான்னு இவனும் சண்டைய ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம ஹீரோவும் ஃபர்ஸ்ட் ஸ்வாட் எடுத்துட்டு தான் வருவான். டக்குன்னு அவனுக்கு ஒரு யோசனை வரும். ச்சே, பிளம் பிளாசம் மாதிரி ஒரு அற்புதமான டெக்னிக்கை இவனுங்களை கொல்றதுக்கு யூஸ் பண்றதா, வேணா வேணான்னு சொல்லி திரும்பி அவன் ஸ்வாடை எடுத்து அந்த ஷீத்துக்குள்ளேயே உள்ள வச்சுட்டு கையிலேயே சண்டை போடலான்னு முடிவு பண்ணிடுவான். இப்ப இவனுங்களும் வேக வேகமா சண்டை போடுறதுக்காக ஓடி வருவானுங்க நம்ம ஹீரோவை கொல்றதுக்காக. நம்ம ஹீரோவும் அவன் மொத்தமா அப்படியே அவனோட கையில கீயை கொண்டு வந்து ரெடியா இருப்பான். இவனுங்க எல்லார்ட்ட இருந்து ரொம்ப ஈஸியா தப்பிச்சு எல்லாரையுமே அடிக்க ஆரம்பிப்பான். இப்ப அடிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஹீரோ என்ன யோசிப்பான் அப்படின்னா, தன்னோட ஃபேமிலி ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப ஏழ்மையில இருந்தாங்க அப்படின்னு. அப்படி ஏழ்மையில இருந்ததுனாலேயே தனக்கு இது வரைக்கும் எதுவுமே கிடைச்சதில்ல, எதையுமே ஜெயிக்காத ஒரு ஆளு அதுதான் நான் அப்படின்னு யோசிப்பான். இதுக்கும் இப்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சம்பந்தமே கிடையாது. இருந்தாலும் இந்த ஆழமான கருத்தை இங்க பதிவு பண்ணியே ஆகணும். அதுவும் நம்ம ஹீரோ கண்டிப்பா பதிவு பண்ணுவான். இப்ப இந்த சண்டையும் போயிட்டு இருக்கும். ஒருத்தனால கூட நம்ம ஹீரோவை சமாளிக்கவே முடியாது. இதை பார்த்த உடனே ஒரு கட்டத்துல இந்த டாங்ஃபாங் இயோனோ, சை உங்க யாராலையும் இவனை சமாளிக்கவே முடியாது, நானே களத்துல இறங்குறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஜகா என்ன யோசிப்பானா, இவங்கள பல பேரை அவன் ஏற்கனவே சண்டை போட்டிருக்கான். அப்படி சண்டை போட்டவங்கள நிறைய பேர் எப்படி சண்டை போடுவாங்கன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதுல அவன் கொல்ல வேண்டிய ஆட்களும் இருக்காங்க. ஏன்னா அவனுங்களாம் ரொம்ப மோசமான ஆளுங்களாம். சோ இதை யோசிச்சுட்டு தன்னோட கத்தியையும் வெளில எடுத்துருவான். இப்ப முதல்ல அவன் கொல்ல வர்றது யாருன்னா ஈவில் ஃபேஸ் டீமன். இந்த ஈவில் ஃபேஸ் டீமன் நிறைய பேரை கடத்தி வித்திருக்கானா. அந்த ஒரு காரணத்தினாலேயே இவனை தான் முதல்ல கொல்லணும்னு இவனையும் கொல்றதுக்காக வருவான். அவனும் தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணுவான். ஆனா நம்ம ஜஹா கிட்ட இருந்து தப்பிக்க முடியுமா? நம்ம ஜஹா அவனை புடிச்சு வெட்டிடுவான். அவ்வளவுதான். இப்ப இவன் செத்ததுக்கு அப்புறம் அடுத்து ரெண்டாவது ஆளை கொல்றதுக்காக திரும்புவான். உடனே ஒருத்தன் முன்னாடி பார்த்துட்டு, யாரு என்னைய கூப்பிடுறீங்களா அப்படின்னோனே, டேய் உன்னையே இல்லடா, உன்னைய எங்கடா கூப்பிட்டேன், உனக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கான் பாரு, நீ விலகி போடா அப்படின்னோனே தான் பின்னாடி இருக்கிறவன் வருவான். இவனோட பேரு ஸ்லிட் ஸ்மைலா. அடுத்து இவனை தான் கொல்லணுமா, ஏன்னா இவனுமே நிறைய பேரை ஏமாத்தி நிறைய பேரை கொன்றிருக்கானா. இவனும் தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணுவான். ஆனா இவனாலையும் தப்பிக்க முடியாது. நம்ம ஹீரோ அந்த ஹிடன் டேகரை யூஸ் பண்ணி இவனையும் கொன்றுவான். இப்போ உடனே டாங் ஃபேங் இயோனும் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் பியூங்கும் நம்ம ஹீரோ கூட சண்டை போடுறதுக்காக வருவாங்க. நம்ம ஹீரோ உடனே மேல ஜம்ப் பண்ணி அவனோட ஃபிளேம் கீயை வெளில கொண்டு வந்து அப்படியே சுத்து சுத்துன்னு சுத்திக்கிட்டே இருப்பான். இப்ப எல்லா பக்கமும் ஃபயர் போய் பட ஆரம்பிச்சிரும். எல்லா ஃபயரும் அவங்க மேல பட்டுக்கிட்டு இருக்கும் போது கீழே இறங்கின உடனே இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் பியூங்கோட தலையை வெட்டிடுவான். இப்ப அடுத்து எல்லாரும் நம்ம ஹீரோவை அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருப்பானுங்க. என்னதான் இத்தனை பேர் இருந்தாலும் டாங்ஃபாங் இயோன் அன்டிஃபீட்டடான ஒரு ஆள் இருந்தாலும் கூட நம்ம ஹீரோவை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாரும் ஒரு மாதிரி அதிர்ச்சியா அப்படியே பாத்துக்கிட்டே இருப்பானுங்க. யாரும் நம்ம ஹீரோவை எதிர்த்து சண்டை போட வரமாட்டானுங்க. இப்ப நம்ம ஹீரோ அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் பியூங்கோட அந்த கை விசிறி ஒண்ணு இருக்கும்ல, அதை எடுத்து விசிறிக்கிட்டு, சை நீங்க எல்லாம் வேஸ்டா இருக்கீங்கடான்பா. அப்புறம் தான் அவனுக்கு தோணும், அட ஆமால நம்மளும் ஒரு காலத்துல இங்கே தானே சண்டை போட்டோம், அப்ப நம்மளும் வேஸ்ட் தானோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப டக்குன்னு அந்த ஃபேனை மடக்கிட்டு நம்ம ஹீரோ பாட்டு பாட ஆரம்பிச்சிருவான். நான் இந்த கேம்பிளிங்குல 30 வருடத்தை கழிச்சேன், இந்த 30 வருஷத்துல ஏன் முடி வெள்ளையா ஆயிடுச்சு. சோ இதுக்கு மேலேயே அவன் பாட்டா தான் பாடுவான். ஆனா நான் அதை பாட்டா பாடினேன்னா ரொம்ப கேவலமா இருக்கும். இப்ப நம்ம ஹீரோவும் இது எல்லாத்தையும் பாட ஆரம்பிச்ச உடனே சுத்தி இருக்கிறவனுங்களும் கோரஸ் பாட ஆரம்பிச்சிருவானுங்க. என்ன அப்படின்னா அடுத்து வர லைன்ஸ் என்னன்னா, நான் என்னோட மொத்த பணத்தையும் செலவு பண்ணேன், ஆனா அது என் பணம் மட்டுமா? கிடையவே கிடையாது. என்னோட பணம் மட்டும் இல்லாம என் கூட இருந்தவங்களோட பணம், ஃப்ரெண்ட்ஸோட பணம், ரிலேட்டிவ்ஸோட பணம், இது எல்லாத்தையும் நான் பாட்டுக்கு கண்டமேனிக்கு செலவு பண்ணேன். ஆனா இது எல்லாம் செலவு பண்ணதுனால என்ன நடந்துச்சு? இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் திரும்பி வீட்டுக்கு போனா யாருமே என்னை சந்தோஷமா வரவேற்க கூட இல்லை. எல்லாருமே என்னை ஒரு மாதிரி கேவலமா பார்த்தாங்க, அருவருப்பா பார்த்தாங்க. நான் இங்கே எங்கேயாவது செத்திருப்பேனோ செத்திருக்கலாமோன்னு சொல்லி நினைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா நான் சாகல. எல்லா நாளும் இந்த கேம்பிளிங்லேயே என்னோட வாழ்க்கை போச்சு. இப்ப ஒரு நாள் எனக்கும் லக்கு வந்துருச்சு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அன்னைக்குதான் என்னோட லக்கியான நாள்னு ஒவ்வொரு நாளும் அதையே யோசிச்சு இந்த கேம்பிளிங்கை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்ப இதையே எல்லாத்தையும் பாடிக்கிட்டே இருப்பானுங்களா? டக்கு நம்ம ஹீரோ நிறுத்திட்டு எல்லாரும் அமைதியாயிருவானுங்க. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு லக்கியான நாள் கிடையாதுன்னு நம்ம ஹீரோ அவனுங்களை பார்த்து அப்படியே டெரரா சொல்லுவான். இப்ப இந்த இடம் இனிமேல் இத்தோட மூடப்படுது. நீங்க எல்லாரும் இப்பவே கிளம்பி போறதுதான் உங்களுக்கு நல்லது. கிளம்பி போறீங்களா இல்லையான்னு கேட்ட உடனே எல்லாம் வேக வேகமா தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருவானுங்க. இப்ப அந்த ஒயோங் போக்க பார்த்து சொல்லுவான், என்ன எல்லாரையும் மொத்தமா அப்படியே களத்துல இறங்கிட்டா என்னை தோக்கடிச்சிடலாம் ஜெயிச்சிடலாம்னு சொல்லி நினைச்சியா? இப்ப இந்த சுச்சுவேஷனை பத்தி நீ என்ன நினைக்கிற? எப்பயுமே யாராவது வீக்கான ஆளு இல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளை வீக்கா மாத்திட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு ஈஸியா ஜெயிச்சுட்டு என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஆளை ஃபேஸ் பண்றதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்பான். இப்போ உடனே அந்த ஒயோங் போக்கும் கேட்பான், நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட. நான் இந்த இடத்துக்கு வரதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான்மிங் அசோசியேஷனுக்கு லெட்டர் அனுப்பிச்சிட்டேன்னு. நான்மிங் அசோசியேஷனா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும்போது, ஆமா அவங்கள்ட்ட டாக்ஸை கட்டுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி நான் ஏற்கனவே லெட்டர் அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஃபீஸ் கொடுத்து தான் இந்த மொத்த கேம்பிளிங் அரேனாவையும் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒருவேளை நீ என்னைய கொன்னுட்ட அப்படின்னா அவங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஃபீஸ் கொடுக்க முடியாம போயிடும். அப்ப அவங்க உன்னை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த டாங்ஃபாங் இயோனும், நீ என்ன நினைச்ச, எங்களை கொன்னுட்டு இந்த இடத்த அழிச்சிட்டா எல்லா காசும் ஓன்ட்ட வந்துரும் நினைச்சியா? நீ நினைக்கிற மாதிரி இந்த உலகம் ஒன்றும் அவ்வளோ சிம்பிள் கிடையாது. இந்த அண்டர் வேர்ல்டு உன்னை சும்மா விடாது. கண்டிப்பா உன்னை துரத்தி உன்னை தேடி யாராவது ஒருத்தவங்க வரதா செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இதை பத்தி நம்ம ஹீரோ கவலையே பட மாட்டான். உடனே அவனோட ஸ்வாட் எடுத்து ஒரு ஸ்வாட் கி அட்டாக்கு, அந்த அட்டாக்குக்கு அந்த டாங்ஃபாங் இயோன் செத்துருவான். அதை பார்த்ததும் இந்த ஒயோங் போக்கு இனிமேலும் தான் தான் களத்துல இறங்கணும்னு சொல்லி வேகமா நம்ம ஹீரோவை அடிக்கிறதுக்காக வருவான். நம்ம ஹீரோவும் அவனோட இன்டர்னல் எனர்ஜியை வச்சு அந்த ஆளை தடுப்பான். இப்ப என்ன சொல்லுவானா, இப்ப எனக்கு தெரியுது நீ ஜெனரஸான ஆளா இல்லையா அப்படின்னு. ஓனரா இருந்து இந்த மொத்த கேம்பிளிங் அரேனாவை நீ நடத்தணும்னா கண்டிப்பா நீயும் நிறைய காசை வாரி இறைச்சுதான் ஆகணும். இல்லைன்னா இந்த இடத்த உன்னால நடத்த முடியாதுல்ல அப்படின்னு சொல்லுவான். உடனே அவனும் ஆச்சரியமா, உனக்கு நீ ஏற்கனவே தெரியுமான்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ, ஆமா எனக்கு தெரியும், நான் ஒரு இடத்துல வெயிட்டரா வேலை பார்த்திருக்கேன்பா. இது சம்பந்தமே கிடையாது, இருந்தாலும் அப்படிதான் சொல்றாங்க. இப்ப நம்ம ஹீரோவும் கிரேட் ஹெவன்லி அப்சார்ப்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த ஆளோட எனர்ஜி எல்லாத்தையும் எடுத்துருவான். இப்ப எடுத்து முடிச்ச உடனே அந்த ஆள் சொல்லுவாரு, நான்மிங் அசோசியேஷன் இதை கண்டிப்பா விட மாட்டாங்க, உன்னை துரத்திட்டு வருவாங்கன்னு. நான்மிங் அசோசியேஷன் எவனா வேணாலும் இருந்துட்டு போறான், அந்த எந்த மிங்கா இருந்தாலும் அவனை நான் பாத்துக்கிருவேன், நீ வாயை மூடிட்டு உடனே செத்து போயிரு அப்படின்னு சொல்லுவான். இப்ப அந்த ஒயோங் போக்கா பார்த்து ஏதாவது கடைசியா சொல்ல விருப்பப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்பான். அந்த ஆள் உடனே நீ ஜெயிச்சதுல இருந்து எனக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுக்க மாட்டியான்னு கேட்பான். டிப்பான் டிப்பு போயாயோ அப்படின்னு சொல்லி அந்த ஆளை அடிச்சு அப்பவே கொன்றுவான். இப்ப எல்லாரையும் திரும்பி பார்த்து எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, இப்ப நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்லுவான். பார்த்தா ஒரு பக்கி கூட இருக்காது, அங்க இருக்கிற பக்கியெல்லாம் ஏற்கனவே செத்து போயிருக்கும். இவன் தான் எல்லாரையும் ஓட சொன்னான், இருந்தாலும் இவனே திரும்பி பார்த்து இதெல்லாம் சொல்லுவான். சொல்லிட்டு அவன் பெர்ஃபார்மன்ஸுக்கு அவனே கை தட்டிக்கிடுவான். திரும்பி நம்ம ஹீரோ பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாரு. நான் இந்த இடத்துல 30 வருஷத்தை கழிச்சேன், இந்த 30 வருஷத்துல என் முடி வெள்ளை ஆயிடுச்சு அப்படின்னு பாடிக்கிட்டே அப்படியே அந்த இடத்து மொத்தத்துக்கும் தீ வைக்க ஆரம்பிச்சிருவான். சுத்தி எல்லாத்தையுமே எரிக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப பாட்டு பாடிக்கிட்டே இன்னொரு பக்கம் தன்னோட ஸ்வாட் எடுத்து ஸ்வாட் கீயை கொண்டு வந்து எல்லாத்தையும் எரிக்க ஆரம்பிச்சிருவான். சோ அந்த ஸ்வாட் கீ மூலமா அந்த ஃபயரை உருவாக்க முடியும்ல, சோ அந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி சுத்தி இருக்கிற மொத்த ஃபயரையும் மொத்தமா பரப்ப ஆரம்பிச்சிருவான். இந்த நெருப்பு எவ்வளோ அழகா இருக்கு, ரொம்ப பவர்ஃபுல்லானது, கருணையே இல்லாதது. இது என்னோட கையில இருந்தா எவ்வளோ அழகா இருக்கும். அந்த ஸ்டார்ஸையே எனக்கு பிடிக்கணும்னு ஆசையா இருக்கு, என்னோட கைக்குள்ள கொண்டு வரணும்னு ஆசையா இருக்கு. அந்த டீமனிக் கல்ட்டுல இருந்தவனுங்க எல்லாரோட மண்டையையும் என் கையால உடைக்கணும்னு ஆசையா இருக்கு. அவன் வந்தாலே அந்த ஹார்ஸ் கூட ஓடிக்கிட்டு இருக்கிறது அப்படியே நின்னு போயிடும். அவன் ஒரு வெட்டு வெட்டுனானா மலைகளே அப்படியே துண்டா போயிடும். அவன் கிட்டத்தட்ட நடந்து வர ஒரு புயல், பூகம்பம், மார்ஷியல் மாஸ்டர்ஸ் எல்லாம் அவனை பார்த்தாலே அப்படியே பதபதக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது வேற யாரும் கிடையாது, நான் தான் அப்படின்னு அவனே அவனை சொல்லிக்கிடுவான். இப்ப டக்குன்னு பார்த்தா சூடு தாங்க முடியாம அச்சச்சோ சூடுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த ஃபயரை பார்த்த உடனே டயலாக் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவான். அப்புறமா தான் அவனுக்கு தெரிய வரும், நம்ம ஃபயருக்கு நடுவுல நிக்கிறோம், இங்க இருந்து தப்பிச்சு போகல அப்படின்னு. இப்ப உடனே வெளில இருந்து எல்லாரும் ஃபயர் ஃபயர் அப்படின்னு கத்துன உடனே நம்ம ஹீரோவும் வெளில உடனே போய் பார்ப்பான். இப்ப முதல்ல போயிட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் என்னாச்சுன்னு பாக்குறதுக்காக போவான். அந்த பொண்ணுங்களை பார்த்தா அந்த இடத்துல அதுங்க இருக்காதுங்க, ஒருவேளை ஓடி போயிடுச்சுங்களோ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பியும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவான். பாட்டு பாடிக்கிட்டே டான்ஸ் ஆடிக்கிட்டே ஜிங் சக்கா ஜிங் சக்கான்னு போயிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த பொண்ணுங்க பெட்ல தான் படுத்திருக்குங்க. ஓ இங்கதான் படுத்திருக்கீங்களா அப்படின்னு. இப்ப வெளில எல்லாரும் ஃபயர் ஃபயர்னு கத்துன உடனே இந்த பொண்ணுங்க ஒரு பாவமான மூஞ்சியை வச்சு நம்ம ஹீரோவை பாக்குங்க. நம்ம ஹீரோ உடனே என்ன தெரியுமா சொல்லுவாரு, ஏன் என்னை அப்படி பாக்குறீங்க, என்னோட ஃபேஸு அவ்வளோ ஹேண்ட்ஸமா இருக்கா என்ன அப்படின்னு. இந்த பொண்ணுங்க அடச்சை, இவன் ஒருத்தன் ஆரம்பத்துல இருந்து எல்லாத்தையுமே தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு அந்த பொண்ணுங்க அப்படியே கதறிக்கிட்டு இருக்குங்க. திரும்பி மயக்கம் போட்டே விழுந்துருங்க. நம்ம ஹீரோ உடனே என்னப்பா இது இதே பொழப்பா போச்சே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நிறைய பேர் இந்த ஃபயர் அணைக்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் திரும்பி எந்திரிச்சு உட்கார வச்சிருப்பான். இதுங்க ரெண்டும் மறுபடியும் அழுதுகிட்டு இருக்குங்க. சை, அழுகிறத முதல்ல நிப்பாட்டுங்க, ஒருவேளை நீங்க அழுகிறத மட்டும் நிப்பாட்டல கொண்டு போய் அந்த நெருப்புக்குள்ள போட்டு விட்டு வந்துருவேன். அழுகையை நிப்பாட்டணும்னு உடனே ரெண்டு பேரும் நிப்பாட்டிருங்க.
இப்ப ஹெல் அசோசியேஷன் இனிமேல் கிடையவே கிடையாது. டாங்ஃபேங் இயோனு, ஸ்ட்ராட்டஜிஸ் பியூங்கு, ஒயோங் போக்கு எல்லாருமே செத்துட்டாங்க. எல்லாருமே கொன்னுட்டேன். அதோட இன்னும் நிறைய பேரையும் கொன்னுட்டேன். ஒருவேளை உங்களுக்கும் இப்போ உடனே போய் அவங்கள பார்க்கணும்னு ஆசை இல்லை அப்படின்னா நான் கேட்க போற கேள்விகள் எல்லாத்துக்கும் நீங்க ஒழுங்கா பதில் சொல்லணும், புரிஞ்சுதா இல்லையான்னு கேட்பான். அதுங்களும் புரிஞ்சதுன்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோ சொல்லுவான், நானும் ஒயோங் போக்கும் ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கிட்டோம், அதுபடி ஒருவேளை நான் ஜெயிச்சேன்னா மொத்த ஹெல் அசோசியேஷனும் எனக்கு சொந்தமானது அப்படின்னு. இப்ப நான் ஜெயிச்சிட்டேன், அதனால இந்த மொத்த ஹெல் அசோசியேஷனும் எனக்கு தான். இப்ப இந்த ஒயோங் போக்கு சாகரப்ப டிப்ஸ் வேற கேட்டான். எனக்கு தெரிஞ்சு அவன் அங்க மேலேயும் போயிட்டு கேம்பிளிங் தான் பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். இப்ப அவனுக்காக நம்ம ஒரு 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துவோம் அப்படின்னு சொல்லுவான். உடனே அந்த பொண்ணுங்களுக்கு ஒண்ணுமே புரியாது, என்னன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கோங்க. நான் என்னோட ஸ்வாலை எடுத்தாதான் நீங்க மௌன அஞ்சலி செலுத்துவீங்களா, பேசுவீங்களா மாட்டீங்களான்னு செலுத்துறோம் செலுத்துறோம்னு சொல்லி அந்த பொண்ணுங்களும் அமைதியா இருக்குங்க. இப்ப 2 பேரையும் கண்ணை திறக்க சொல்லிட்டு இவங்களை பார்த்து சொல்லுவான், கண்டிப்பா அவன் ஒரு நல்ல இடத்துக்கு தானே போயிருப்பான் அப்படின்னு. யாருன்னா ஒயோங் போக்கு. அந்த பொண்ணுங்களும் ஆமா ஆமா கண்டிப்பா அப்படிதான் இருக்கணும்னே, விளக்கெண்ணையில இருக்கும், அவன் இவ்வளவு தப்பு பண்ணியிருக்கான், எல்லார் மக்கள்கிட்ட இருந்தும் இவ்வளவு காசை திருடி இருக்கான், அவன் எப்படி நல்ல இடத்துக்கு போவான், உண்மைதானே, அவன் கெட்ட இடத்துக்கு தானே போகணும்னோனே, ஆமாங்க கெட்ட இடத்துக்கு தான் போகணும் அப்படின்னுங்க. ஒரு பக்கம் என்னடானா அப்படி பேசுறான், இன்னொரு பக்கம் என்னடானா இப்படி பேசுறான், இவனை புரிஞ்சுக்கவே முடியலையே, இவனை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தனி மூளையை கொடுப்பா கந்தான்னு இந்த பொண்ணுங்களும் அழுது அழுது வேண்டிக்கிட்டு இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் இருக்குங்க. இப்ப நம்ம ஹீரோ அவனுங்க ஆளுங்களையும் வர சொல்லி இதுக்கப்புறம் அந்த நான்மிங் அசோசியேஷனை போய் என்ன பண்ண காத்திருக்கான்றத அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.